வாங்க தீபாவளி ஸ்பெஷல் ரவா லட்டு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நான் 1/2 கிலோ ரவை எடுத்திருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு அதில் வந்து முந்திரி போட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அதே நெய்யில் பாதாம் போட்டுக்கோங்க. திராட்சை வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். என் பசங்களுக்கு திராட்சை பிடிக்காது. ஸோ நான் முந்திரி பாதாம் மட்டும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுலேயே வந்து 1/2 கிலோ ரவை கொட்டி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க சிம்மில் வச்சுட்டு. இதுக்கு வந்து 1/2 கிலோ சர்க்கரைக்கு நான் வந்து ஒரு 300 கிராம் சுகர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அப்படியே அந்த பவுட்ரை கொட்டி கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. 1 2 கட்டி கட்டியாக இருக்கும். அது வந்து நம்ம உருண்டை பிடிக்கும் போது சரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் அந்த முந்திரி பாதாம் போட்டுருங்க. பால் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும். அந்த சூட்டோடு அந்த பாலை அதில் ஊற்றி அப்படியே ஒரு ஒரு உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளோடு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் ரவா லட்டு. ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எனக்கு ஒரு சிரிப்பு, அழகான சூப்பரான பதம் வந்துருச்சு இல்லையா? அதனால் எப்போவுமே நம்ம வீட்டில் செய்கிற பொருள், அதுவும் நம்ம கையில் செய்கிறேன்னா அதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுங்களா? எவ்வளோ கடையில் கொடுத்து வாங்கலாங்க, ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வருமா? கண்டிப்பாக வராது. அட்வான்ஸ்டு ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் உங்கள் வீட்டில் தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வருஷம் எல்லாமே நல்லதே நடக்கும் எல்லாருக்கும். அப்புறம் உங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்தாங்கன்னா பட்டாசு வெடிக்கும் போது பார்த்து கொஞ்சம் பத்திரமா வெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.